ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங். நல்லா இருக்கீங்க நம்புறேன். காலங்காத்தால மணி ஏழே முக்கால் ஆகுது. ஏழே முக்காலுக்கே கார் எடுத்துட்டு எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு எப்போதும் இருக்காது. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஹசா அப்படின்னு ஒரு ஊருக்கு இருக்கு. அந்த ஊருக்கு தான் வந்துட்டு ஓனரோட ஃபேமிலியில் யாருக்கும் என்கேஜ்மெண்ட் தான். அது போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் இடையில கேன்சல் பண்ணாரு. இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ போகணும்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிட்டாரு ஃபோன் அடிச்சு. அதனால கிளம்பியாச்சு. நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது வந்து இப்போ ஓனரை போய் பிக்கப் பண்ணுறதுக்காண்டி. இப்போ போய் ஓனரை போய் அவர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் பிக்கப் பண்ணிட்டு நம்ம இங்கே கிளம்ப வேண்டியது தான். இங்கேருந்து த்ரீ ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரில. ஏன்னா இங்கேருந்து த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு மேலே தான் வருது அது. ஆக்சுவலாக இங்கே தூரம் தான். சரி, நம்ம போயிட்டு அப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு திருப்பி இன்னைக்கு நைட்டு ரிட்டர்ன் சொன்னார். எத்தனை மணிக்கு வரும்னு தெரில. இன்னும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு எடுக்க முடிஞ்சால் நான் எடுக்கிறேன். ட்ராவல் பண்ண முடியிற வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சுன்னா ட்ராவல் வீடியோவும் எடுக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம போகலாம். ஓகேங்களா? வாங்குறதுக்காண்டி வந்தேன். பெட்ரோல் பங்க்கில் நிறுத்தியிருக்கு. ஸோ சாண்ட்விச் வாங்கிக்கிட்டு நம்ம போக வேண்டியதான். பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு ஓனர் அவர் ஏதோ பகாலாவில் போய் ஏதோ ஜாமான் சும்மா அவருக்கு ஏதாவது சாக்லேட் ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டாரு. ரொம்ப சாண்ட்விச் மாதிரி வாங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு நம்ம கிளம்புறோம். சும்மா அதுதான். ஓகேங்களா? ஒரு வழியா ஹசா வந்துட்டேங்க. ஓனரை ஒரு ஹோட்டலில் இறக்கி விட்டுட்டு எனக்கு ஒரு இடத்துல ரூம் புக் பண்ணியிருக்காரு. நான் அந்த ரூமை தேடி தான் போய்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் இது இதெல்லாம் கொஞ்சம் பாலைவனம் தான் இந்த ஏரியா. அதனால ரொம்ப வெயில் ஓவரா கடுமையா இருக்குது. நான் இப்போ நான் அந்த ஹோட்டலை தேடி தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். எங்க இருக்குது எனக்குள்ள ரூமு? அவர் கொஞ்சம் பெரிய ஹோட்டலு, எனக்கு ரூமு கொஞ்சம் தூரமாக போ பக்கத்தில் தான். ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் போட்டு கொடுத்துருக்கிறாரு. இன்னும் நானூறு கிலோமீட்டர் நானூறு மீட்டரில் போய் ரைட் எடுக்கணும்னு போட்டிருக்கு. இதெல்லாம் பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாக ஒரே கொஞ்சம் பாலைவனம் நிறையாவே இருக்கும். இடையிலலாம் கா நிறைய பாலைவனம் டெசர்ட் சைடில் வந்துச்சு. சூப்பராக இருக்கும் ரெண்டு பக்கம் வியூலாம் பார்க்கறதுக்கு, ஒட்டகம்லாம் போய்கிட்டு. ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. பின்னாடி அவர் இருக்கிறாரு. அவரை வச்சு நம்ம வீடியோ எடுத்தோம்னா அவ்வளோதான், பிரச்சனையை தூக்கி நம்மளே வே வீண் வேலையை நம்ம வேலை வேலையை வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாத வேலை. அதனால என்ன பண்ணுறது, இப்போ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் அவர் துணிமணியை போய் வாஷ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதை உடனே ரெடியாக வாங்கிட்டு வரணும் அயன் பண்ணுறதுக்கு. சரி, நம்ம ரூமை போய் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி தான் ரூம் புக் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ரிசப்ஷனில் புக் பண்ணியாச்சு. புக் பண்ணிவிட்டு நம்ம ரூம் வந்து த்ரீ ஜீரோ செவன். எங்கே போகிறது? மேலே போகிறது எப்படி போகிறது? எலிவேட்டர் எலிவேட்டர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. நம்ம எலிவேட்டருக்கு போகிறோம். த்ரீ ஜீரோ செவன் வந்ததுக்கு ஒரு காபா ஒன்று கொடுத்தாங்க. த்ரீ ஜீரோ செவன் இதில் எங்கே இருக்குது? த்ரீ ஜீரோ செவன் எனக்கு த்ரீ தேர்ட் ஃப்ளோர் தான்.
காவா அப்படின்னு இங்கே வந்தோடனே உள்ள என்ட்ரி காவா ஒன்று கொடுப்பாங்க. அந்த காவா ஒன்று கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம காவா எடுத்துக்கிட்டு நம்ம போனோம்னா லக்கேஜ் எடுக்கங்க. ஓனர் வந்துட்டு இவர் நான் தெளிவாக கேட்டேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி ஒரு நாள் தங்குறோமா, த்ரீ ஜீரோ செவன் இதுதான் நம்மளோடதா? ஓகே, முதல்ல காபா வேறு கையில் கொடுத்து விட்டாங்க. வச்சுக்கிட்டு வர முடியலை, கையில் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. ஃபஸ்ட் நம்பர் கார்டு எங்கே இருக்குது? ஓப்பன் பண்ணிட்டோம். இங்கே லைட்டு போடுவோம். லைட்டு போடுறதுக்கு எங்கே இருக்குது? இதுதான் நம்மளுக்கு ரூமு. என்ன ரூமு, வீடு மாதிரியே இருக்குது. என் ஓனர்கிட்ட தெளிவாக சொன்னேன், நம்ம எத்தனை நாள் தங்க போகிறோம், இல்லை நைட்டே வர போகிறோன்னு. இப்போ ஒரு ஹோட்டலில் தூங்கி போட்டு நாளை கிளம்பணும்னு சொன்னேன். ட்ரெஸ்ஸை கூட எடுக்காம வந்துட்டாங்க. பாருங்க, ஒரு பேக்கோட எடுத்து வந்துவிட்டேன். எல்லாத்தையும் சொல்லுன்னு இதில் வர இதான் நம்ம ரூமு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஹோட்டல் ரூமா இது, ஒரு தனி ஒரு சின்ன சூட்டு மாதிரி இருக்கு பாருங்க. கிச்சன்லாம் வச்சு, கிச்சனு, ஃப்ரிட்ஜு. இது இந்த பக்கம் என்னது, பாத்ரூமு. இது என்னது, இதுதான் நம்ம இதுதான் ரூமா? ஓகே, ரூமு, ஒரு கபோர்டு, மிரர்லாம் வச்சிருக்குது. இது நான் ஜன்னல் விண்டோ. விண்டோ வழியாக பார்த்தா பாலைவனம் தான் இருக்க மாதிரி இருக்குது. ஏசியை போடும் சரியான இது. இங்கே ஒரு கபோர்டு என்ன பூட்டி இருக்கு. ஓகே, அயனிங் ட்ரெஸ் பண்ணுற கபோர்டு ஒன்று இருக்குது. அயன் பண்ணுறதுலாம் இருக்கே, மசாலா எல்லாமே இருக்கு. ஸோ ஓகே, நம்ம போய் கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தது, சாப்பிட்ணும் வேறு, சரியாக டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் வேலை இன்றைக்கி நிறையவே இருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாரு, அவரோட துணியெல்லாம் வாஷ் பண்ண வேண்டியது எல்லாமே இருக்குது. ரூம்லேருந்து கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. ஓனருக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் போய் இந்த இருக்கு பாருங்க தோப், இந்த அரபி ட்ரெஸ், இதை போயிட்டு நம்ம வா அயனிங் பண்ணணும். ஸோ அயன் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுக்கு ஏதாவது பக்கத்தில் ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருந்தால் நம்மளும் அப்படியே போயிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கெலாம் முன்னாடியே அவர் அவர் ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காரு. அங்கே போய் சாப்பாடும் அவர் வாங்கிட்டு கரெக்டாக அங்கே போய் கால் பண்ணோன்னா போய் சாப்பாடு கொடுத்துடலாம். அவரோட ஒரு வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம வந்துட்டு அந்த அயன் பண்ணுறதுக்கு லொக்கேஷன் போட்டிருக்கோம். ஸோ அங்கே போய் பண்ணிட்டு வந்துடும்.
ஹாசா. இங்கே கொஞ்சம் கேமரா நிறையா இருக்குது. சாப்பிட்டுட்டு கிளம்பி ஓனருக்கு சாப்பாடு வாங்க போயிட்டு இருக்கிறேன். இது ஏதோ உருண்டையாக இருக்கு பாருங்க, ஏதோ வாட்டரா மலையா எல்லாம் பக்கத்தில் சூப்பராக இருக்கு. ஓனருக்கு சாப்பாடு இங்கே தான் வாங்கிட்டு வர சொன்னார். ரவுச்சி இது நம்ம கடை புதுசாக இருக்கு இங்கே ஹசால. சிக்கன் கடை போல, சிக்கன் ஃபுட்டு ஏதோ. சரி அவங்க போய் என்னன்னு போய் கேட்டு ஃபோட்டோ அனுப்பியிருக்காரு, அதை போய் வாங்கிட்டு வர சொன்னார். போய் வாங்கிட்டு வாங்க. கடை எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக செவன் அப் பாட்டில்லாம் தொங்க விட்டு, இங்கே பிளேட்டு, ஷவர்மா கடை போல ரவுச்சின்னு வித்தியாசமாக இருக்குது கடை. உள்ளெல்லாம் பெருசாக இருக்குது. இப்போ இது shawarma, chicken shawarma, meat shawarma எல்லாமே இருக்குது. கடை ரவுச் எப்படி அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாரு. ரெட் கலரும் க்ரீன் கலர் பிளேட்டில் வச்சு ரவுச்சுன்னு செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக டிசைன்லாம் பண்ணி அழகாக இருக்காரு. இந்த மாதிரி கடைலாம் நம்ம ஊரில் வச்சோன்னா நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா கொஞ்சம் செலவு பண்ணி வைக்கணும். நம்ம ஊரில் இந்த மாதிரி விரும்பி சாப்பிட்டாங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஓனருக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்துட்டு இப்போ ஸ்டார் பக்கில் போய் காஃபி வர சொன்னார். அது வாங்கறதுக்காக போனேன். அவர் தங்கியிருக்க ஹோட்டலை பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த லிஃப்ட்டில் போனால் இந்த வியூவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹோட்டல் நிறைய ஃப்ளோர் தான் இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ளோர் நிறையவே இருக்குது இந்த ஹோட்டல். அழுத்தம் நம்ம போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபோர்த் ஃப்ளோர் வந்துருச்சு. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரு. மொத்தம் ஏழு ஃப்ளோர் இருக்குங்க. ஆனால் இந்த கார்டை ஆக்சஸ் பண்ண தான் வர மாதிரி இருக்குது. இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக வச்சுருக்காங்க ஹோட்டலு. ரெண்டு சைடும் பார்த்த மாதிரி நடுவில் கீழே இறங்குற மாதிரி வியூவே வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு அவர் போய் ஸ்டார் பக்கில் போயிட்டு காஃபி வாங்கிக்கிட்டு வந்துட்டு திருப்பி இங்கே வரணும். ஃப்ரெண்டை பார்க்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஃப்ரெண்டு வந்துட்டு இங்கே ஹசாலா இருக்கிறாப்புல. நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. எல்லாமே எங்கள் ஊர் எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் தான் நாங்கள் ஊரில் இந்தியாவில். அவர் இங்கே வந்துட்டு இந்த டிசைனிங் ஒர்க்கில் இருக்காப்புல இங்கே ஒர்க்கு. சரி நம்ம இங்கே வந்தால் தான் இந்த மாதிரி வந்தால் ஃப்ரெண்டுங்களை பார்க்கறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷம். இங்கே தான் பக்கத்தில் தான் ஏரியா இருக்குது. இங்கே தான் இங்கே லொக்கேஷன் காட்டுது. எங்கே நம்ம ஃபோன் அடித்து தான் கேட்கணும். அங்கே ஒரு கார் இங்கே இருக்கும். அந்த காரை பார்த்தாலே தெரியும், ஒரு பழைய கார் மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இருக்கணும்.
எங்க இருக்கு? சரி, ஃபோன் அடிச்சு பார்ப்போம். ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். ஃப்ரெண்டு கூச்சப்பட்டுக்கிட்டு ஃப்ரெண்டு வீடியோல வர மாட்டேங்கிறாரு. இவர் இன்னொரு சேட்டா நம்ம ஃப்ரெண்டு. நீங்க எங்க நாட்டுல விட நாட்டுல பாலக்காடு அவரு. ஹாய் சொல்லுங்க. இப்ப எல்லாம் சாப்பிடறதுக்காண்டி பிளான் பண்ணி இருக்குது. இப்ப வந்துட்டு ஒரு சிரியன் ஹோட்டலுக்கு போறோம். போய் சிரியாவுக்கு தான் போக முடியாது. ஸோ நம்ம அதனால சிரியா ஹோட்டலுக்கு போய் அங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்க. சாப்பிட வந்திருக்கோம். இந்த வந்த கார் இதுதான் ஹோட்டலு, சிரியா ஹோட்டலு. தெரியுதா எப்படி இருக்கு பாருங்க. செட்டப்லாம் பயங்கரமா இருக்கு. இங்கதான் ஃப்ரெண்டு நாங்க இப்ப சாப்பிட போறோம். இங்க ஆளுங்கெல்லாம் எல்லாம் சிரியாக்காரங்க போல. அவங்களாம் ஆள்லாம் வித்தியாசமா இருக்காங்க. எல்லாம் சூடானியமா இருக்காங்க. இங்க எப்படி லைட்லாம் வெளியில வந்து இந்த ஸ்ப்ரே மாதிரிலாம் செட் பண்ணி சூப்பரா இருக்கு. போயிட்டு உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு இதுதான் சாப்பாடு சிரியன் ஹோட்டல்ல தான். இது ஷவர்மா பிளேட்டு, கபாபு, சாலடு இதெல்லாம் கொடுத்துருந்தாரு. ஃப்ரெண்டு இருக்காப்புல, ஃப்ரெண்டு நம்ம மூஞ்ச காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ரெஸ்டாரண்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு சரி கண்டினியூ பண்ணுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்டை போய் ரூம்ல விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாரு, எங்க இருக்க வான்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் அனுப்பி அங்க வர சொல்லிட்டாரு. அதனால இப்ப ஓனரை கூப்பிடுறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவர் ஃபோன் அடிச்சிட்டாரு. அதுக்குள்ள அவருக்கு முடிஞ்சிருச்சா, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேற இடத்துல எது எங்கேயோ போயிட்டாரு போல. அவங்களோட லொக்கேஷனுக்கு ஃபோன் அடிச்சு கூப்பிட்டனால இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்டுங்களோட பார்த்து என்ஜாய் பண்ணி சும்மா சாப்பிட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறது. எல்லாம் ரொம்ப வருஷம் எல்லாம் சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க எல்லாம் அவங்களோட பார்த்துட்டு என்ஜாய் பண்றது, அப்படி சும்மா பார்த்துட்டு போறது. சவுதியில இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்டுங்களோட இருக்கிறது மட்டும் தாங்க சந்தோஷம். இதை தவிர்த்து நம்மளுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களை பார்க்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் ஏதோ லைஃப் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா இப்போ எப்ப கிளம்புறாங்கன்னு தெரியல, என்னன்னு பார்த்துட்டு நான் வந்துட்டு கண்டினியூ பண்றேன். மணி நாளே கலாச்சு. இப்பதான் ஹசார்லேருந்து கிளம்பி riyadhக்கு வந்து ரீச் ஆயிட்டு ஓனர் வீட்டில் போய் அவர் ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு அவரை போய் திருப்பி ஒன்றும் தூங்கலாம் போல. அவர் நேராக திருப்பி இஸ்ரால போய் விட சொன்னார். விட்டுட்டு என் ரூமுக்கு நான் போய்கிட்டு இருக்கிறேன். இனிமேல் நான் போய் படுக்க வேண்டியதுதான். எனக்கு ரொம்ப செம்ம டயர்டு. இன்னைக்கு ஃபுல்லாக பயங்கரமாக ட்ராவலிங், கண்டினியூஸாக கார் ஓட்டிக்கிட்டே இருக்கேன். கால் ஒரே நாள் ட்ராவலிங் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிட்டேன். கண்டினியூஸாக ஓட்டிட்டு போயிட்டு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. பூனை, ஏ இது குறுக்கில் பூனை குட்டி ஒன்று இருக்கா? எங்க இருந்துங்க வருது இதுங்களா? ஆ, குட்டியை விட்டுட்டு எங்க போயிடுச்சு அது பெத்துது. ரோடு ரோட்ல அடிபட்டுருமே. ஐயோ, ரொம்ப குட்டி ஒன்று இருக்கு. ஓகே கேஸ், ரொம்ப ரொம்ப டயர்டு, கொஞ்சம் கொஞ்சம் டயர்டு, பயங்கரமான டயர்டு. ஓகே, இன்ஷால்லா நாளைக்கு பார்ப்போம். விடைபெறுகிறேன். Bye bye.